வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் மேல் அகோபிலம் கோயில் போய் பார்க்க போகிறோங்க. வழி ஃபுல்லாக இயற்கை காட்சிகள் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் வந்தீங்கன்னா நான் குட்டி நரசிம்மர் கதையும் சொல்லியிருக்கேங்க. என்னம்மா ஆரம்பமே போராக இருக்கும் அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியே வந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேங்க. நவ நரசிம்மர் பற்றி சொல்லியிருக்கேன். அதுக்கு என் பையன் நிறைய சிரமப்பட்டு கூகுள்லாம் தேடி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. நேரில் பார்த்த ஃபீல் வேணும்ன்ட்டு எங்களோட பெஸ்ட்டு கொடுத்துருக்கோங்க. நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் மக்களே. இன்றைக்கி Sunday early morning five o'clock ஆகுதுங்க. சீக்கிரம் எழுந்துட்டோம். ஏன்னா ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் ரெடி ஆகி வர சொன்னாங்க. மேலே இருக்க அகோபிலம் நரசிம்மர் கோயிலுக்கு அழைச்சிட்டு போக போகிறாங்க. ஆட்டோவில் தான் போக போகிறோங்க. இதுதான் நம்ம நேற்று நைட் ஸ்டே பண்ண ரூம். இது வந்து ஒரு குட்டி ரூமு தான், குட்டி ஊர் தாங்க. அதனால் இந்த ஊருக்கு இந்த ரூம் வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கான ஒரு ரூம் தான். நல்லா ஸ்டே பண்ண, நல்லா தூங்கணும், எழுந்து குளித்து ரெடி ஆகிட்டோம். இப்போ கீழே போயிட்டு நம்ம காஃபி டீ வச்சுருப்பாங்க, குடிக்கிறவங்க குடிச்சிட்டு இப்போ நம்ம ஆட்டோவில் மேலே இருக்க கோயில் போகலாங்க. அதுதான் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு கோயிலாக சொல்கிறாங்க. சுவாமியை பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் என்ன கோயில் போக போகிறோம்னா இந்த ரெண்டாம் நம்பருக்கு அகோபிலம்ன்ற கோயில் தான் போக போகிறோம். இதுதான் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பது கோயில் இருக்குங்க. நேற்று நம்ம பார்த்தோம்ல, அந்த கோயில் தவிர ஒன்பது கோயில் இருக்குது. விதவிதமான இடங்கள்ல விதவிதமாக காட்சி தருவார் அவர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி காட்சி கொடுத்த இடம். நான் அதை பற்றி உங்களுக்கு வேறு பிக்சர்ஸ் வச்சு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்திருக்கவங்க எல்லாமே கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள். இதெல்லாம் ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரியான இடமா தான் இருக்கும். பெரிய பெரிய பாறைகள் நடுவில் நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். எல்லாராலும் முடியாது இல்லைங்களா? அது இல்லாமல் இதை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு ஒரு நாள் ஆகுமா. அதனால நாம் இந்த முக்கியமான இந்த கோயில் மட்டும் பார்த்துட்டு இன்றைக்கி கிளம்ப போகிறோங்க. இந்த கோயில் பற்றிய டீட்டெயில்ஸ் அங்கே போய் பார்க்கலாம். ஆட்டோ வரப்போகுது. இப்போ நான் அதில் ஒரு ஆட்டோவில் பத்து பேர் ஏறலாம்னு சொன்னாங்க. ஆனால் நாம் வந்துட்டு இல்லை, ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் ஏறினா போதும், கன்ஜஸ்டடாக போக வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாரும் வரத்துக்காக வெயிட்டிங்க. நம்ம வீடியோ எடுக்கணும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு கிளியராக காட்டணுன்றதுக்காக சீக்கிரம் சீக்கிரம் ரெடி ஆகி நாங்கள் கீழே வந்துடுறோம்.
நரசிம்ம அவதாரத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சதை இப்போ ஒரு குட்டி கதையாக சொல்கிறேன். தவறு எங்கன்னா இருந்தால் மன்னிச்சிடுங்க. இரண்யகசிபு அப்படின்ற ஒரு அரக்கன் இருக்கிறான். அவனுக்கு விஷ்ணு மேலே மிக வெறுப்பாக இருக்கான். ஏன்னா அவனுடைய தம்பியை வராக அவதாரத்தின் போது விஷ்ணு கொன்னுட்டாராம். தனக்கு சாவே வரக்கூடாது அப்படின்ட்டு பிரம்மனை நோக்கி தவம் இருக்கிறான். பிரம்மரும் தோன்றி உனக்கு என்ன வேணும்ப்பா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு சாவே வரக்கூடாதுன்னு இரண்யன் கேட்குறான். அதெல்லாம் முடியாது, மனிதனாக பிறந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் முடிவு ஏற்பட்டே தீரணும், நீ வேற ஏதாவது வரம் கேளு அப்படின்னு சொல்லும் போது இவன் ரொம்ப கன்னிங்காக யோசித்து மனிதனாலேயோ எந்த மிருகத்தாலேயோ பறவையாலேயோ தனக்கு சாவு வரக்கூடாது, எந்த ஆயுதம் கொண்டும், அதாவது வில்லு அம்பு இது மாதிரி எந்த ஆயுதம் கொண்டும் சாவு ஏற்படக்கூடாது, காலையிலும் சாவு வரக்கூடாது, மாலையிலும் சாவு வரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் சாவு வரக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலையும் சாவு வரக்கூடாது, ஆகாயத்திலும் சாவு ஏற்படக்கூடாது, பூமியிலும் சாவு ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு பல வரங்களை கேட்டுட்டு கிடைச்ச பிறகு ரொம்ப சந்தோஷமாக வந்து அதுக்கு மேலே அவனோட அட்டகாசம் தாங்க முடியல. எந்த கோவிலாக இருந்தாலும் இடிச்சிடுவான், சாமி கும்பிட்றவங்கள என்ன தான் சாமியாக கும்பிடணும், நான் தான் இனிமேல் கடவுள் அப்படின்ட்டு ரொம்ப மக்களெல்லாம் துன்புறுத்தின்னு இருக்கான். அப்படி இருக்கும் காலத்தில் அவனோட மனைவி கர்ப்பமாகறாங்க. இரண்யனோட செயல்களை பார்த்து அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு, விஷ்ணுவை போய் எதிர்க்க முடியுமா, அவரை போய் ஜெயிக்க முடியுமா, நம்ம கணவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, மக்கள்லாம் ஏன் இப்படி துன்புறுத்துறாரு அப்படின்னு அந்த மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது நாரதர் வந்து சொல்கிறாங்க, கவலைப்படாதம்மா, நீ வந்து நாராயணனே தினமும் பிரார்த்தனை பண்ணு, ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிகிட்டே இரு, கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை இரண்யோட மனைவி கேட்டாங்களோ இல்லையோ, அவங்க வயிற்றுக்குள்ளே இந்த குழந்தை கேட்டுட்டு பிறந்த பிறகு நாராயணனே தெய்வமாக நினச்சி அது வளர்ந்து வருது. அப்படி வளர்ந்து வரும் காலத்தில் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு அது சொல்லிகிட்டே இருக்கிறத பா பார்த்துட்டு இரண்யனுக்கு கோவம் வந்துடுது. ஊரே எனக்கு பயப்படும் போது என் பிள்ளை நீ எனக்கு பயப்பட மாட்டேன்றேன்னு கோவத்தில் பல துன்பங்கள் கொடுக்குறான். தன்னுடைய குழந்தை அப்படின்னே பார்க்காம விஷத்தை கொடுத்து பார்க்குறான், சாமி காப்பாற்றிடுறாங்க, மலை மேலேருந்து தூக்கி போட்டுறாங்க, அப்போ லக்ஷ்மி தேவி அவனை தாங்கி பூமியில் விட்டுடுறாங்க. இப்படி பல இன்னல்கள் பண்ணாலும் துன்புறுத்தினாலும் கடவுள் எப்படியோ அந்த குட்டி குழந்தை, அவன் பேர் பிரகலாதன், பிரகலாதனை காப்பாற்றிட்டே வராங்க. இப்படியே இருந்துட்டு இருக்க சமயத்தில் இவனும் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை விடுற மாதிரி இல்லை, இரண்யனும் அவனை வந்து துன்புறுத்தி துன்புறுத்தி இந்த மந்திரத்தை மறந்துட்டு உன் அப்பா நான் இரண்யன் தான் தெய்வம் சொல்லு சொல்லுன்னு சொல்லும் போது அதையும் அவன் சொல்கிற மாதிரி இல்லை. இப்படியே காலங்கள் உருண்டு ஓடு போகுதுங்க. அப்போ குழந்தையும் கொஞ்சம் வளர்ந்து வரான். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த வாதம் ரொம்ப ஜாஸ்தியாகி, இவ்வளோ சொல்கிறியே உன் விஷ்ணு எங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னது, தூண்லையும் இருப்பார் துரும்புலையும் இருப்பாரா, இந்த தூணில் இருக்காரா இந்த தூணில் இருக்காரான்னு அவன் அரண்மனையில் இருக்க தூணெல்லாம் தட்டிகிட்டே வரும்போது ஒரு தூணை ஓங்கி கதையால், அவன் கையில் இருக்க கதையால் அடைக்கும் போது அதுலேருந்து நரசிம்மர் அவதாரம் வெடித்து வெளியே வர்றார். அப்படியே அவர் வரும்போதே ரொம்ப கோபமாக தான் உக்கிரமாக வர்றார். வந்து அப்படியே அந்த இரணியனை கையில் தூக்கி அப்படியே அவர் வீட்டு அரண்மனை வாசல் வழியே வந்து அந்த வாசப்படியிலே உட்காந்து அவனை தூக்கி மடி மேலே போட்டு தன்னுடைய நகங்களால் அவன் வயிற்றை கிழிச்சி அவன் குடல் எடுத்து மாலையாக போட்டுக்கிறார். அவன் கேட்ட வரங்கள்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மனிதனாலும் வர சாவு வரக்கூடாது, மிருகத்தாலும் சாவு வரக்கூடாது அப்படின்னும் போது சிங்கத்தின் தலை மனிதன் உடல் கொண்டு அவர் அவதாரம் எடுக்கிறார். அப்புறம் எந்த ஆயுதத்தை கொண்டு தனக்கு சாவு ஏற்படக்கூடாதுன்னு சொல்கிறான் இல்லைங்களா. அப்போது அவர் நகங்களை, கூர்மையான நகங்களை வச்சு அவங்க வயிற்றை கிழிக்கிறார். காலையிலும் சாவு வரக்கூடாது, இரவிலும் சாவு வரக்கூடாது அப்படின்ற போது அந்த மாலை ஆறு மணிக்கு அந்த அவதாரம் எடுத்து அவனை வதம் பண்ணுறார். வீட்டுக்குள்ளேயும் சாவு வரக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலையும் சாவு வரக்கூடாது அப்படின்னும் போது ரெண்டுத்துக்கும் நடுவில் வாசப்படியில் உட்காந்துக்கிறாரு. பூமியிலும் சாவு வரக்கூடாது, ஆகாயத்திலும் சாவு வரக்கூடாதுன்னு கேட்டான் இல்லையா, அதுக்கு தான் அவனை தூக்கி மடி மேலே போட்டுக்கிறார். இப்படி அவன் கேட்ட வரங்களே அவனுக்கு எதிராக திருப்பி அவர் வதம் பண்ணுறார்.
அதுக்கப்புறமா அவருடைய கோபம் அடங்காமல் அப்படியே கோபமாக ஆக்ரோஷமாக வந்துட்டு இருக்கும்போது தேவர்களாக அவரை சாந்தம் எப்படி படுத்துறதுன்னு தெரியல, பயப்படுறாங்க. அப்படி பயப்படும் போது லக்ஷ்மி தேவி போய் கேட்குறாங்க, நீங்கள் தான் அவரை சாந்தப்படுத்தணும்னு. அந்த அம்மாவும் புறப்பட்டு வராங்க. ஆனால் அந்த அம்மாக்கே அவரை பார்த்தா பயமாயிடுது. அப்போ அவருடைய பக்தனான பிரகலாதன் தான் அவர்கிட்ட போயிட்டு பாட்டு பாடி சாந்தப்படுத்தும் போது பிரகலாதனை அப்படியே கூட நிற்க வச்சுக்கிறார். அதுக்கப்புறம் லக்ஷ்மி தேவி கொஞ்சம் வரும்போது அந்த அம்மாவையும் பார்த்து சிரித்து அந்த அம்மாவை தூக்கி மடி மேலே வச்சுக்கிறாரு. அப்போ லக்ஷ்மி நரசிம்மராக எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாரு. இதுதாங்க கதை. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கதை சொல்லிக்கிட்டே அப்படியே நம்ம மேலே படிக்கட்டு ஏறி ஒரு குறிப்பிட்ட இடம் வரலும் ஆட்டோவில் வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது, ஆட்டோ அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. மற்ற நாட்கள் அலோவ் பண்ணுவாங்களாம், ஒரு சில நாட்கள் அதாவது சாட்டர்டே சண்டே மாதிரி நாட்கள்லாம் அலோவ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி நடக்க ஆரம்பித்தோம். எனக்கு வழியில் ஒரு சான்ஸ் ஆட்டோ கிடச்சிதுங்க, அதில் ஏறி வந்துட்டேன். அப்புறம் ஒரு எழுபத்தஞ்சு படிக்கட்டு இருக்கும். ஏறி வந்த பிறகு நம்ம இந்த கோவில் வந்துட்டோங்க. இந்த கோவில் தான் வந்து அகோபிலம் முதல் கோவிலுங்க, பழமையான கோவிலும் கூட. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. வர வழியில் நீங்கள்லாம் டோலி பார்த்துருப்பீங்க, நடக்க முடியாதவங்க டோலியில் கூட போய் பார்த்துக்கலாங்க. இந்த மலையிலேருந்து அப்படியே ஒரு பாதை போகுதுங்க. அப்படியே நம்ம இது ஜுவால நரசிம்மர் வரலும் இந்த பாதை நம்மளை அழைச்சிட்டு போகும். நடக்க முடியறவங்க நடந்து போவாங்க. இங்கே பாருங்களேன், ஸ்டிக் விற்கிறாங்க. ஒரு ஸ்டிக் குரூப்பாக வரவங்கெல்லாம் இங்கே அப்படியே வாங்கிக்குவாங்க. கொம்பு கொம்பு ஊனின்னு ஏறி போகும்போது ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. ஜுவால நரசிம்மர் கடுமையான பாதையாக இருக்கும் அந்த கோவில் போகிற வரலும். இந்த மாதிரி கொம்பு வாங்கிக்கிறாங்க. ஒரு கொம்பு பத்து ரூபா அப்படின்ற மேனிக்கு அங்கே கொடுக்குறாங்கங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னேற்பாடாக சீக்கிரமாகவே வந்துட்டோங்க. அதனால் டைம் கோவில் நட திறக்கலை, டைம் இன்னும் இருக்குதுன்னு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ பூ வாங்கிட்டு நின்றுட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையான டோலி பாருங்களேன். நம்ம முதல்ல பார்த்தது சேர், பெரம்பலே சேர் மாதிரி இருந்ததுங்களா. ஆனால் நாங்கள் இங்கே வந்து பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பில், கனமான கொம்பில் காட்டன் புடவை மாதிரி வச்சு துணியில் தூளி மாதிரி கட்டி அதில் தான் உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்தாங்க. இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் ஏறி போக போகிறாங்க போல இருக்குங்க. இல்லை இந்த கோவில் தரிசனம் பண்ணிட்டு அடுத்தடுத்து மேலே இருக்க கோவில்லாம் போவாங்களான்னு தெரில. அந்த மாதிரி துணியில் கட்டின தூளிலையும் ரெண்டு மூணு பேர் வந்ததை நாங்கள் பார்த்தோம். அந்த பக்கம் இன்னொரு வாசல் இருக்குங்க. அந்த பக்கமும் கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருந்தாங்க போல இருக்குது. அதை நாங்கள் கவனிக்கலை. அகோபிலம் அப்படின்ற பேர் வித்தியாசமாக இருக்கு இல்லைங்க. இந்த பேரோட அர்த்தத்தை நம்ம பார்க்கலாங்களா? அகோன்னா சிங்கம், பிலம்னா குகை. சிங்கத்தின் குகை அப்படின்னு இந்த கோவிலுக்கு இந்த பேருக்கு ஒரு அர்த்தம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர் அவதாரம் எடுத்து இரண்யகசிபு கொன்ற பிறகு ஆக்ரோஷத்தோட நடந்து வந்துட்டு இருந்தாராம். அப்போது அவரை பார்த்த தேவர்கள்லாம் அகோபிலம் அகோபலம் அகோபலம் சொன்னாங்களாம். ஒரு அசுர வேகத்துன்னு வரும்போது ஆஹா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி என்ன ஒரு பலம் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவங்கள அவரை அகோபலம் அகோபலம்னு பாராட்டினாங்களாம். இப்போ நம்ம ஹரோஹரா ஹரோஹரான்னு முருகருக்கு சொல்கிறோம், விஷ்ணுவுக்கு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அது மாதிரி இங்கே இருக்க நரசிம்மரை அகோபலம் அகோபலம் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்கலாங்க. இதுதான் அகோபலத்தின் ஒரு அர்த்தம்.
சுவாமி பார்த்துட்டு வந்துட்டேங்க. குங்கம் எடுத்துக்கங்க.
லக்ஷ்மி தாயார் அந்த சன்னதியாண்ட அங்கே பாதம் மாதிரி இருக்கு, அங்கே கொட்டி வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லைங்க, அப்புறம் துளசியும் கொடுத்தாரு ஐயர். வந்து நேற்று நம்ம கீழே வந்து நரசிம்ம லட்சுமி நரசிம்மர் கோயிலில் தாயார் சன்னதியில் ஒரு ஐயர் பேசினாருன்னு சொன்னேன் இல்லைங்க, அவர் தான் உட்காந்துருந்தாரு. ஒரு செகண்ட் நான் வாசல் வழியாக வரும்போதே பார்த்து சிரிச்சிட்டார். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் வந்து கோயில் எப்படி இருந்தது, சுவாமி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டுங்களா. உள்ளே போகும்போது நம்ம யூஸ்வலாக இருக்க கோயில் மாதிரி கருங்கற்களான கோயில் தான் இது. வந்து ஒரு மலையை குடஞ்சி தான் வச்சுருக்காங்கங்க. கருங்கற்கால தூண்கள்லாம் அழகாக வச்சு அழகாக கட்டியிருக்காங்க. சன்னதி கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா குகை, குகையை குடஞ்சி உள்ள நரசிம்மர் இருக்காரு. ஐயருவே வந்து சுவாமியே வந்து, அதாவது ஐயர் வந்து உட்கார்ந்து இருக்காரு. இப்படி இப்படி மலை இப்படி குகை இப்படி போகுதுன்னு வைங்களேன். அப்போ அந்த இடத்துல ஐயர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இங்கே வந்து நரசிம்மர் இருக்கார். எப்படி இருக்காருன்னா இவ்வளோண்டு தான் இருக்கார். அந்த கல்லில் நமக்கு சின்ன கல் தான் இருக்குது, அதில் இருக்குங்க. நரசிம்மருக்கு வந்து கண் மலர் கிரீடெல்லாம் வச்சுருக்கிறதுனால நம்மளால் அவர் நரசிம்மராக யூகிச்சு சாமி கும்பிட முடியுது. பக்கத்தில் லைனாக வந்து உற்சவர்கள் நிறையா வச்சுருக்காங்க. நரசிம்மர், லட்சுமி நாராயணன் அப்படின்னு நிறைய உற்சவர்கள் வச்சுருக்காங்க. சுவாமி பார்த்துட்டு வந்துட்டேங்க. எப்பயும் போல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு வந்திருக்கேன். இது ஒரு சுவாமி தான் பார்க்க போகிறோம். நான் முன்னே சொன்ன மாதிரி இது குரு வம்சம் கொண்ட நவகிரகத்தில் குருவின் அருளை கொண்ட ஒரு உக்கிர நரசிம்மர் கோயில். இவர் வந்து உக்கிரமான ஒரு நரசிம்மர் தாங்க. இன்னும் நிறைய நரசிம்மர் மேலே இருக்கார். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருப்பார். நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் அடுத்தடுத்து வாய்ஸ் ஓவரில் கொடுத்துட்றேன். அங்கே நிறைய அதிசயங்கள் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம்.
என் பையன் நான் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி போய் வீடியோ எடுத்துகிட்டு வரமான்னு போனால் அவங்களோடவே நிறைய பேரும் பாதி வழி வரலும் போய் பார்த்துட்டு வந்தாங்கங்க. அப்போ வழியில் நரசிம்மர், வராக நரசிம்மர் கோவிலும் இருந்தது. ஆனால் அதுவும் மூடி தாங்க இருந்தது. நவ நரசிம்மர் கோயிலில் முதன்மையான கோவிலை பற்றி பார்க்கலாங்களா? அகோபில நரசிம்மர் குரு பகவானின் அம்சத்தை உடையவர். ரொம்ப பழமையான கோவிலுங்க. அது மட்டும் இல்லாமல் முதன்மையானதும் கூட. இங்கே இருக்க நரசிம்மர் ரொம்ப கோபமாக உக்ரமூர்த்தியாக இருப்பார். இரண்ய கசிபை கொன்ற பிறகு ரொம்ப கோபமாக இருந்தார் இல்லைங்களா? அப்போ அவரை, அதாவது நரசிம்மரை சாந்தப்படுத்த லட்சுமி தேவியை எல்லாரும் நீங்கள் தான் அவரை சாந்தப்படுத்தணும்னு சொல்லும் போது அவர் செஞ்சு பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக வந்து அவரை திருமணம் செய்துக்கிறாங்க. அப்புறமா அவருடைய கோபம் தணிந்தது. நான் முன்னமே சொன்ன மாதிரி கருவறை குகையில தாங்க இருக்கு. இங்க இருக்க நரசிம்மர் சுயம்பு. இங்க இருக்க தாயார் தனி சன்னதியில இருக்காங்க. செஞ்சு தேவின்னு பேரு. பத்மாசனத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இவர்களுடன் சேர்ந்து சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு தனி சன்னதி இருக்குங்க. இங்க ஓடுற நதியின் பெயர் பவநாசினி நதி.
இரண்டாவது கோவில் குரோத நரசிம்மர் இல்லை வராக நரசிம்மர் அப்படின்னு பெயருங்க. ராகுவின் அம்சத்தை உடையவர். இந்த கோயிலை ரெட்டை கோவில்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. லக்ஷ்மி நரசிம்மராகவும் வராக நரசிம்மராகவும் காட்சி தராரு. இங்கே இருக்க சுவாமியின் உருவம் பார்த்தீங்கன்னா காற்றுப்பன்றியின் தலை, சிங்கத்தின் வால், ரெண்டு கைகளுடைய மனிதனின் உடல் மாதிரி இருக்கும் இங்கே இருக்க சிலை. இந்த கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா வேதகிரி, கருடாத்ரி மலைகளுக்கு இடையான பள்ளத்தாக்கு தெரியுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல செஞ்சு தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் லக்ஷ்மி தேவி கோபமாக இருக்காங்களாம். அதனால் அவரை சமாதானம் செய்யும்படியாக இங்கே இருக்கிறாரா நரசிம்மர். வித்தியாசமாக இருக்கு இல்லைங்க. மூன்றாவது கோயில் ஜுவால நரசிம்மர், செவ்வாயின் அம்சத்தை உடையவர். மலை உச்சியில் இருக்குங்க இந்த நரசிம்மர் கோவில். கடுமையான மலைப்பாதையில் நடந்து தான் போய் பார்க்க முடியும். இங்கே தான் இரண்ய கசிபை கொன்றதாக சொல்கிறாங்க. எட்டு கைகளுடன் வித்தியாசமாக காட்சி கொடுக்குறார். ரெண்டு கைகள் இரண்ய கசிபுடன் தலையையும் கால்களையும் மடியில் வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. மிச்சம் ரெண்டு கைகள் அவன் வயிற்றை கிழிக்கிற மாதிரியும், மிச்சம் இருக்கிற ரெண்டு கைகள் அவனோட குடலை எடுத்து மாலையாக போட்டுக்கிற மாதிரியும், கடைசியாக இருக்கிற ரெண்டு கைகள் வந்து சங்கு சக்கரத்தை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நமக்கு காட்சி கொடுக்குறார். இந்த நரசிம்மரை தாண்டி நாம் இன்னும் பாதையே இருக்காதுங்க. இன்னும் கடுமையான பாதைகளாக இருக்கும். அதில் நாம் ஏறி போனால் நரசிம்மர் வெடித்து வந்த தூண் இன்னும் இருக்கிறதாக நம்பப்படுகிறதுங்க. அங்கே போனால் அந்த தூணை நம்மளால் பார்க்க முடியும். அப்புறம் இந்த கோயில் பக்கத்தில் ரத்த குண்டம் அப்படின்ற ஒரு குளம் இருக்குங்க. அந்த இடத்துல தான் நரசிம்மர் இரணியை கொன்ற பிறகு ரத்தம் படிந்து அவரோட கைகளை கழுவியதாகவும், இன்னமும் அங்கே சுற்றி ரத்த கரைகள் இருக்குது அப்படின்ட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணீர் சிவப்பு கலரில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்த கோவிலை நம்ம ஏறி போய் பார்த்தா இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவில்கள்லாம் இப்போ நம்ம பார்த்த அகோபிலம், வராக நரசிம்மர், அப்புறம் ஜுவால நரசிம்மர், இதெல்லாம் ஒரே பாதையில் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. இப்போ அடுத்த கோவில் பார்க்கலாம். நான்காவது நரசிம்மர் கோயில் மாலோல நரசிம்மர், சுக்கிரனின் அம்சத்தை உடையவர். மா என்றால் லக்ஷ்மி, லோலன் அப்படின்னா பிரியமுடையவன், மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமானவர் அப்படின்ற அர்த்தங்க. இங்கே ரொம்ப சாந்தமாக இருக்காரு. தன்னோட மனைவியை இடது கமடியில் உட்கார வச்சுக்கிட்டு ரொம்ப சாந்தமாக கையில் சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுக்குறாருங்க. ஐந்தாவது நரசிம்மர் கோவில் காரஞ்ச நரசிம்மர், சந்திரனின் அம்சத்தை உடையவர். காரஞ்ச மரத்தடியில் வில்லேந்தி இருப்பதால் இவருக்கு காரஞ்ச நரசிம்மர்னு பெயர் வந்ததுங்க. ஏன் கையில் வில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் இந்த மரத்தடியில் தவம் செய்தாராம். அப்போ நரசிம்மர் காட்சி கொடுத்துருக்கிறார். ஆனால் அவரை பார்த்த ஆஞ்சநேயருக்கு அவ்வளோ திருப்தியாக இல்லைங்க. நீங்கள் எங்கள் ராமர் மாதிரியே இல்லை பார்க்குறதுக்கு, எங்கள் ராமர் ரொம்ப அழகாக இருப்பார், கையில் வில்லுலாம் வச்சுருப்பார், நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப கோபமாக இருக்கீங்களே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு நரசிம்மர் சரி, அவருக்கு ஆஞ்சநேயருக்கு ராமர் மேலே இருக்க பக்தியால் ரொம்ப சந்தோஷப்பட்டு மிகவும் சாந்தமாக கையில் வில்லேந்தி காட்சி கொடுத்தாராம். அதை பார்த்து ஆஞ்சநேயர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இந்த கோயிலுக்கு இதாங்க கதை. அடுத்த கோயிலை இப்போ பார்க்கலாம். ஆறாவது கோவில் யோகானந்த நரசிம்மர். சனி பகவானின் அம்சத்தை உடையவர். எப்பவும் கோபமாக இருக்கிற நரசிம்மர் இங்கே யோக நிலையில இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பக்தன் பிரகலாதனுக்கு யோகம் சொல்லி கொடுத்த மூர்த்தி இவர். தவம் செய்கிற மாதிரி கால்களை மடித்து கைகளை யோக நிலையில வச்சிருப்பாருங்க. பார்க்க ரொம்ப சாந்தமாக இருப்பார். அடுத்த கோவில் சத்ரவத நரசிம்மர். கேதுவின் அம்சத்தை உடையவர். சத்ரவத அப்படின்னா கொடை மாதிரி இருக்க ஆலமரம். இந்த ஆலமரத்தடியில் காட்சி கொடுக்குறாருங்க. ஆஹா ஊஹு அப்படின்னு ரெண்டு தேவர்கள் இங்கே நரசிம்மரை பாட்டு பாடி இனிமையான இசையால் குளிர்விக்கிறாங்க. அதனால் நரசிம்மர் ரொம்ப சந்தோஷப்பட்டு தனது இடது கையால் தொடையில தாளம் போடுற மாதிரி புன்னகையுடன் உட்கார்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்குறாருங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் புன்னகையுடனும் நரசிம்மரை நம்ம இங்கே தரிசனம் பண்ணலாம். எட்டாவது கோவில் பாவன நரசிம்மர். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கோவிலும் ஒன்பதாவது பார்க்க போகிற பார்கவ நரசிம்மர் ரெண்டுமே ரிசர்வ் ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்குங்க. இதுக்கு டைமிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வரும்போது விசாரிச்சுக்கிட்டு அந்த டைமிங்கில் வர பாருங்க. நான் முன்னமே சொன்னேன் இல்லைங்களா, செஞ்சு லட்சுமி இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, சாந்தப்படுத்தினாங்கன்னு. அந்த செஞ்சு லட்சுமி இங்கே இருக்க செஞ்சு பழங்குடியினரை இந்த இடத்துல தான் பிறந்து வளர்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ இங்கே தான் அவரை சந்தித்து திருமணம் செய்துக்கிட்டாங்களாம். அதனால் செஞ்சு பழங்குடியினர் மக்கள் இன்னமும் இந்த கோவிலுக்கு வந்து ஆடு கோழிகளை இன்னமும் பலி கொடுக்குற பழக்கம் இங்கே இருக்குங்க. இந்த கோவில் முன்னாடியும் ஒரு பெரிய தூண் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே இருக்க நரசிம்மர் செஞ்சு லட்சுமியை இடது பக்கம் உட்கார வச்சுக்கொண்டு ரொம்ப ரொம்ப சாந்தமாக இருப்பாங்களாம். தலையில் ஏழு தலை நாகத்துடன் பார்க்கலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த கோவில் முன்னாடியும் ஒரு தூண் இருக்குங்க. ஒன்பதாவது கோவில் பார்கவர் நரசிம்மர். அதாவது பரசுராமருக்கு இன்னொரு பெயர் பார்கவர் ராமருங்க. பரசுராமர் உங்களுக்கே தெரியும், விஷ்ணுவின் இன்னொரு அவதாரம். விஷ்ணுவோட ஒரு அவதாரமான பரசுராமர் இங்கே வந்து நரசிம்மரை வணங்கினாருங்க. அதனால தான் இவருக்கு பார்கவ நரசிம்மர் அப்படின்னு பெயர் வந்தது. இங்கே இருக்க நரசிம்மர் வந்து நான்கு கைகளுடனும் சங்கு சக்கரத்துடன் நம்ம தரிசனம் பண்ணலாம்.
நம்மளால் நேரில் போக முடியலனாலும் இந்த ஒன்பது கோவிலையும் இப்போ நம்ம கூகுளில் இருக்க ஃபோட்டோஸ் வச்சு பார்த்து தரிசனம் பண்ணிக்கிட்டோம். நம்மளால் முடியல, வயசாயிடுச்சு, நடக்கு நடந்து போக முடியாதுன்னு தோணுச்சுன்னா நம்ம பிள்ளைகளாச்சும் போய் பார்க்க சொல்லணுங்க. நம்ம பிள்ளைகள் தரிசனம் பண்ணால் நாம் தரிசனம் பண்ண மாதிரி தானே. எனக்கும் ஒரு ஆசை இருக்குங்க, நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி போய் பார்க்க சொல்லணும். அவங்க மூலயமா நான் தரிசித்த மகிழ்ச்சி எனக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அகோபிலம் இரண்யகசிபுவோட அரண்மனையாக இருந்ததாக சொல்கிறாங்க. நாளடைவில் இது காடாக மாறி இருக்கு. அதனால தான் நரசிம்மர் வெடிச்சு வந்த தூணெல்லாம் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்கங்க. எனக்கு தெரிஞ்சு விஷ்ணு அவதாரங்களே நரசிம்ம அவதாரம் தான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காப்பவருங்க. நரசிம்மரை நம்ம தினமும் தியானம் செய்தால் மனத்தோட பயம் நீங்கும், போராட குணம் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் அவரோட மடியிலே அன்னை மகாலட்சுமி இருக்கிறதுனால செல்வமும் நம்மளை தேடி வருங்க. நோயிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். நாம் இதுக்கு முன்னாடி போட்ட கீழ் அகோபிலம் வீடியோலே ரஞ்சித் குமார் அப்படின்றவர் கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. இந்த ஸ்ரீ அகோபில நரசிம்ம சுவாமி தான் அவங்களுடைய குலதெய்வமாக. அது மாதிரி பல பேருக்கு இவர் குலதெய்வமாக இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அகோபிலம் வந்து நான் சொன்ன முதல்ல கர்னூல் மாவட்டத்தில் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவர் அதுக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. முன்னாடி இது கர்னூல் மாவட்டத்தில் இருந்தது, இப்போ நந்தியால் மாவட்டத்தில் தான் இந்த அகோபிலம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் இந்த வீடியோவில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அதே சமயம் நான் நரசிம்மர் கதை சொல்லியிருந்தேன், அதுவும் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போய் ரூமில் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகணும்னா ஆகிட்டு பேக் பண்ணிவிட்டு பிரே பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு கீழே வந்துடணுங்க. ரூம் கீஸ்லாம் இப்போ நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு பஸ்ஸில் போனோம்னா அடுத்து நம்ம எஹந்தி உமா மகேஸ்வர் கோயிலில் தான் போக போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம். இந்த கீரை பார்த்தீங்கன்னா மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பர்பிள் பூ பூத்திருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு, அப்புறம் வந்து கிட்னி வந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது வந்து நம்ம கஷாயமாவோ இல்லை கீரை கடையிலோ பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வேணும்னும் போது தேடும் போது கிடைக்காது மூலிகைகள்லாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ கிடச்சி யூஸ் பண்ண முடியல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது சில கடைங்கள்லாம் கூட இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சு மக்கள் தேடுறாங்கன்னு. ஆனால் அது அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வாங்க பஸ் ஏறலாம்.
லக்கேஜ் எல்லாம் லோட் பண்ணிட்டு பஸ் ஏறிட்டோங்க. கோவில் பாருங்கள், கீழ அகோபிலத்தில் இருக்க லட்சுமி நரசிம்மர் கோயில். கோயிலுக்கிட்டே தான் ரூம் போட்டிருந்தாங்க. நம்ம நடக்கணும்னா ஈஸியாக நடந்து போயிடலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது இருபது ஆகுது. இளம் வெயில் அடிக்குது. அது வந்து உடம்புக்கு நல்லா இருக்குது. இந்த வெயில போகும்போது மலைகள்லாம் பாருங்களேன், பசுமையாக இருக்குது. அதில் அந்த வெயில் படும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
அடுத்து நாம யகந்தி உமா மகேஸ்வர் கோயில் தான் போக போகிறோங்க.
நீங்கள் போகிற வழியில் அப்படியே பார்த்துட்டே வாங்க.
அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த கோவிலில் நிறைய அதிசயங்கள்லாம் இருக்குதுங்க. அதை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. எப்பயும் போல் அந்த வீடியோவுக்கும் உங்கள் ஆதரவு கொடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.